Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த அந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். சங்கீதம் 18:32 வசனம், என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே. எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நம்மை பலத்தால் இடைக்கட்டுகிறவர் நம்முடைய கர்த்தர். இந்த வார்த்தையை தாவீது எப்பொழுது இந்த வார்த்தையை அவர் சொன்னார் தெரியுமா? தாவீதை கர்த்தர் எல்லா சத்துருக்களினுடைய கையினின்றும் சவுலினுடைய கையினின்றும் விடுவித்த நாளிலே இந்த சங்கீதத்தை அவர் பாட்டாய் பாடுகிறார். என்னை பலத்தால் இடை கட்டுகிற தேவனே, நீர் என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர். பாருங்களேன், நம்முடைய வாழ்க்கையில் பல சூழ்நிலைகளின் வழியாய் நாம் கடந்து வரும் பொழுது நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய வாழ்க்கையையும் தேவன் பலத்தால் இடை கட்டுகிறார். இந்த நாளில் இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் மேல் கர்த்தருடைய பலன் வந்து உங்களை அந்த பலன் இடை கட்டுகிறது என்று சொன்னால் உங்களுடைய வழிகளையும் அவர் செவ்வைப்படுத்த அவர் ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார். பாருங்களேன், தாவீது யோசித்திருப்பான், எனக்கு பல வகையில் சத்துருக்கள் எழும்புகிறார்களே, கூட இருக்கிறவங்க சத்துருக்களாக எழும்புகிறார்களே, நான் எங்கே போவேன், எனக்கு ஒரு வழி உண்டா, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு வழியை நீங்கள் வச்சிருக்கிறீங்களா ஆண்டவரே? அநேக நேரத்தில் நாமும் கேள்வி கேட்குறோம்ல, ஆண்டவரே அநேக பேருக்கு வழி இருக்கிறது, எனக்கு வழி இல்லையே, நான் எங்கே போனாலும் பிரச்சனை, இங்கே போனாலும் பிரச்சனை, அங்கே போனாலும் பிரச்சனை, எல்லா வழியும் அடைக்கப்பட்டு இருக்கிறதே ஆண்டவரே, நான் எங்கே போவேன் என்று சொல்லுகிற நேரத்தில் தான் இந்த வார்த்தை நமக்கு நேராய் வருகிறது. என்னை பலத்தால் இடைக்கட்டி. அப்படின்னா என்ன அர்த்தம்? முதலில் நம்மை பலத்தால் இடைக்கட்டி பிறகு நம் வழியை செவ்வைப்படுத்துகிறார். இந்த நாளிலே இந்த வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் நமக்கு சொல்லுகிறது என்ன தெரியுமா? முதல்ல உனக்கு ஒரு பலன் வேண்டும், முதல்ல உன் ஆத்துமாவுக்கு ஒரு பலன் வேண்டும், முதல்ல உன் சரீரத்திற்கு ஒரு பலன் வேண்டும். இந்த பலத்தால் உன்னை இடைக்கட்டி உன் வழியை செவ்வைப்படுத்துகிறார். அந்த வழியை செவ்வைப்படுத்துகிறார் என்றால் என்ன தெரியுமா? God will fix your way. உங்களுடைய வழியை அவர் ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க. கர்த்தர் இன்னைக்கு உங்கள் வழியை செவ்வைப்படுத்த போகிறார். இனி உங்களுடைய பாதையில் எந்த சத்துருக்களும் எழும்ப முடியாது. கர்த்தரே உங்களுக்கு வழியை செவ்வைப்படுத்தி உங்களை கடைசி வரைக்கும் நடத்த வல்லவர். சோர்ந்து போகாதீங்க, உங்களை கடைசி வரைக்கும் நடத்துவார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவர் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.